வணக்கம். குளிரில் முடங்கி கிடந்த உங்களை இந்த வசந்த காலத்தில் சுறுசுறுப்பாக்குவதற்காக வருகிறது எடின்பரோ மரதன் கொண்டாட்டம். இது இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து மேயில் இடம்பெறுகின்றது. இதில் எம்எஃப்ஓஏ யூகே மற்றும் கிளி பீப்பிள் இணைந்து வடக்கு கிழக்கு இலங்கையில் cancer prevention and early detection and Go Green Global போன்ற ப்ரொஜெக்டுகளுக்கான நிதி சேகரிப்பாகவும் இதை நடத்துகிறார்கள். இதில் எடின்பரோ மரதன் மற்றும் எடின்பரோ அரை மரதன் மற்றும் எடின்பரோ பத்து கிலோமீட்டர், அத்துடன் ஐந்து கிலோமீட்டர் மற்றும் சிறுவர்களுக்கான ஐந்து கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் மற்றும் ஒன்றரை கிலோமீட்டர் என்பன இடம்பெறுகின்றன. எனவே எந்த வயதினரும் எந்த உடல் தகுதியுடனும் நீங்கள் வந்து இந்த நிகழ்வில் குடும்பமாகவும் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடனும் வந்து பங்களிக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். இந்நிகழ்வின் மூலம் அனைத்து தொண்டர் அமைப்புகள், ஊர்த்தளங்கள், பாடசாலை பழைய மாணவர் ஒன்றியங்கள் அனைவரும் இணைந்து உங்கள் அமைப்புகளின் வேலை திட்டங்களுக்கான நிதியினை அறுபது நாற்பது டீலில் இலகுவாக திரட்டிக் கொள்ளலாம். இதற்கு அனுமதி இலவசம். உங்களுக்கான பதிவுகள், fund raising link, T-shirt, promotion flyers அனைத்தும் எம்மால் செய்து தரப்படும். உங்கள் ரன்னர்ஸ்களால் சேகரிக்கப்படும் நிதியில் அறுபது வீதம் உங்கள் அமைப்புக்கும் மீதி நாற்பது வீதம் கிளி பீப்புள் மற்றும் ஜேஎம்எஃப்ஓஏ யூகேக்கும் கிடைக்கும். வாருங்கள், எல்லோரும் கைகோர்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ரன்னருடன் ஆரம்பித்த இந்த நிகழ்வானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி ரெண்டு ரன்னர்களாக வளர்ச்சியடைந்து நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நூற்றி ஐம்பது ரன்னர்ஸ்களை எதிர்பார்க்கிறோம். இதில் நி சேகரிக்கப்பட்ட நிதியானது பதினாலாயிரம் பவுண்டுகளில் இருந்து ஐம்பதாயிரம் பவுண்டுகளாக அதிகரித்துள்ளது. இது பற்றிய மேலதிக தகவல்களுக்கு மிஸ்டர் துறைவன் ஜீரோ ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது சைபர் ஆறு நாலு எட்டு ரெண்டு ஐந்து மற்றும் டாக்டர் மதி சைபர் ஏழு அஞ்சு நாலு மூன்று ஆறு ரெண்டு சைபர் நாலு ஒன்று ஆறு மற்றும் டாக்டர் சிவசுதன் சைபர் ஏழு ஒன்பது மூன்று ஒன்பது அஞ்சு ஒன்பது சைபர் ரெண்டு ஆறு ஒன்பதை தொடர்பு கொள்ளவும். நான் ரெடி, நீங்கள் ரெடியா? வாங்க, எடின்பரோ மரதனில் சந்திப்போம்.